நவம்பர் ஒன்று முதல் உங்கள் வங்கிக் கணக்கில் முக்கியமான மாற்றம் வருகிறது. ரிசர்வ் வங்கியின் புதிய விதி. நாமினேஷன் இல்லையா? அப்போ உங்கள் பணம் யாருக்கு போகும்? முழு விவரம் இந்த வீடியோவில். ஆர்பிஐயின் புதிய அறிவிப்பு. ரிசர்வ் வங்கி ஆஃப் இந்தியா ஆர்பிஐ வங்கிக் கணக்குகள், லாக்கர்கள், பாதுகாப்பு வசதிகள் ஆகியவற்றுக்கு புதிய நாமினேஷன் விதிகளை அறிவித்துள்ளது. இந்த விதிகள் நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வருகிறது. இதன் நோக்கம், வாடிக்கையாளர்கள் மறைந்த பிறகு அவர்களது குடும்பத்தினர் அந்த கணக்கில் உள்ள தொகையையோ பொருட்களையோ எளிதாக பெற முடிவதற்கான சட்ட பாதுகாப்பு அளிப்பது. நாமினேஷன் என்பது என்ன? நாமினேஷன் என்பது நீங்கள் உயிருடன் இருக்கும்போது உங்கள் வங்கிக் கணக்கிற்கு ஒருவரை நாமினியாக தேர்வு செய்வது. இது ஒரு சட்ட ரீதியான அடுத்த உரிமையாளர் பாதுகாப்பு முறையாகும். அதாவது, நீங்கள் மறைந்துவிட்டால் வங்கியில் உள்ள தொகை அல்லது லாக்கர் பொருட்கள் நேரடியாக நாமினிக்கு சென்றடையும். நாமினேஷன் கட்டாயமில்லை. இந்த விதிகளின் முக்கியமான புள்ளி, நாமினேஷன் கட்டாயமில்லை. வாடிக்கையாளர் விரும்பாவிட்டால் நாமினேஷன் இல்லாமல் கணக்கை தொடங்கலாம். ஆனால் வாடிக்கையாளர் நாமினேஷன் தேவையில்லை என்று எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும். அது இல்லையெனில் வங்கி தாமாகவே நாமினேஷனை மறுத்ததாக கருதலாம். வெளிப்படைத்தன்மையும் புதிய வாய்ப்புகளும். இப்போது ஒவ்வொரு வங்கியும் வாடிக்கையாளர்களுக்கு நாமினேஷன் பற்றிய முழு விளக்கத்தையும் அளிக்க வேண்டும். அதோடு நாமினேஷன் பதிவு, ரத்து, மாற்றம் போன்ற அனைத்தையும் தங்கள் கணினி அமைப்பில் சரியாக பதிவு செய்ய வேண்டும். இந்த மாற்றம் வங்கிகளின் மேலாண்மை முறையை வெளிப்படையாகவும் வாடிக்கையாளர்களுக்கான நம்பிக்கையை உயர்த்துவதற்கும் உதவும். நான்கு நாமினிகள் வரை சேர்க்கலாம். புதிய பேங்கிங் லாஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி ஒரு கணக்கில் அதிகபட்சம் நான்கு நாமினிகள் வரை சேர்க்கலாம். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி சதவிகித பங்கு வழங்கலாம். மேலும் சீக்வென்ஷியல் நாமினி என்ற வசதி, அதாவது முதல் நாமினி இறந்துவிட்டால் அடுத்த நாமினி தானாகவே உரிமை பெறுவார். இந்த புதிய விதிகள் வாடிக்கையாளர்களுக்கே பாதுகாப்பான எதிர்காலத்தை கொடுக்கின்றன. ஆனா இத பற்றி பலருக்கும் தெரியாததுதான் பெரிய பிரச்சனை. நீங்க நாமினேஷன் சேர்த்தீங்களா இல்லையா? இதே வீடியோவின் கீழ் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு லைக் பண்ணுங்க.
Like and subscribe.